தொழில் செய்கிற இடங்கள்ல ஒருத்தர் இன்னொருத்தரை தொடக்கூடாது. அப்புறம் உரிமையோடு பேசக்கூடாது. வாடா போடா வா போ அப்படின்னு பேசக்கூடாது. உயரதியாக இருந்தாலும் சரி, முதலாளியாக இருந்தாலும் சரி, சாதாரண வேலைக்காரங்களாக இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் வாங்க போங்கன்னு தான் பேசிக்கணும். மரியாதையாக பேசிக்கணும். அதை தொடவும் கூடாது. ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடவும் கூடாது. உறவு முறை எதுவுமே இருக்கக்கூடாது. அண்ணன், அக்கா, தம்பி, தங்கச்சி, மா அப்பா, அம்மா இந்த மாதிரி எதுவுமே சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் கூப்பிடக்கூடாது. இது வந்து தொழில் செய்கிற இடங்கள்ல நம்ம கடைபிடிக்க வேண்டிய விதிமுறை. அதாவது நம்ம தற்போதைய இயந்திர அறிவியல் அறிவியல் உலகில் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு கூட்டாக வேலை பார்க்குறோம். ஒரே இடத்துல வந்து எல்லோரும் ஒன்றா சேர்ந்து தொழில் தொழில் உழைப்பில் ஈடுபடுகிறோம். ஒரு நிறுவனத்திலும் சரி, ஒரு தொழிற்சாலையிலும் சரி, நம்ம வந்து ஒன்றா சேர்ந்து தான் வேலையில் ஈடுபடுறோம். அப்படிங்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து எப்படி அதற்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது. தொழில் செய்கிற இடத்துல உண்மையான அன்பு யார்கிட்டையும் இருக்காது, யார்கிட்டையுமே இருக்காது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். நம்ம ஒருத்தரை வந்து இப்போ ஒரு ஒரு கணவன் மனைவி ஒரு இடத்துல வேலை செய்தால் கூட அங்கே போயிட்டு வீட்டுக்காரர் ஏங்க வாங்கலாம், அவங்க வீட்டுக்காரர் வீட்டில் வீட்டில் கூப்பிட்ற மாதிரி அவங்க கூப்பிட முடியாது. மேடம் சார் அப்படின்னு தான் ஒருத்தர் ஒருத்தர் கூப்பிட்டுக்கணும். இப்போ ஒரு பையன் வந்து ஒரு ஸ்கூலில் வேலை பார்க்குறான், அந்த அவனோட அம்மாவும் அதே பள்ளியில் ஆசிரியராக வேலை பார்க்குறாங்கன்னா அந்த பையன் வந்து அவங்க அம்மாவை பார்த்து மிஸ்ஸுன்னு தான் கூப்பிடணும், அல்லது டீச்சர்னு தான் கூப்பிட்டே ஆகணும். அம்மான்லாம் கூப்பிட முடியாது. அம்மான்னும் அந்த அம்மா அந்த ஆசிரியர் வந்து தன்னுடைய பையனை பார்த்து மகனேன்னு சொல்லி கொஞ்ச முடியாது. அன்பை வெளிப்படுத்தும் எடுத்துக்கிற ஒரு இடமாக தொழில் செய்கிற இடம், அதாவது வேலை செய்கிற இடம் இல்லை. அப்படிங்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடக்கூடாது. அதை நம்ம வந்து ஒரு அதுக்கு ஒரு வடிவம் கொடுப்போம். அங்கே இப்படி ஒரு தன்மை, அங்கே இப்படி ஒரு சூழல் நிலவுகிறது, இந்த மாதிரியான ஒரு ஒரு தன்மை அங்கு நிலவுகிறது. என்ன தன்மை அப்படின்னா, ஒருத்தர் அங்கே அன்பு கிடையாது. அன்பு ஒருத்தர் ஒருத்தர் நேசிக்கிறதுக்கான இடம் வந்து தொழில் செய்கிற இடம் கிடையாது. அப்படி இருக்கும்போது அங்கே வந்து உறவு முறைகளுக்கு இடம் இல்லை. அண்ணன் தம்பி பாசம் இதுக்கெல்லாம் அங்கே இடமே கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல உள்ள தன்மைக்கு தகுந்தாற் போன்று நாம் விதிமுறைகளை உருவாக்க வேண்டும். அங்கே என்னென்னா, ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப பக்கத்தில் நின்று பேசக்கூடாது. முக்கியமாக வாடா போடான்னு பேசக்கூடாது, நீ வா போன்னு பேசக்கூடாது, வாங்க போங்கன்னு தான் பேசணும். மரியாதையாக பேசணும், பணிவாக பேசணும், அமைதியாக பேசணும். அது மாதிரி வந்து ரொம்ப இடைவெளி விட்டு பேசணும். இப்போ வந்து ஒருத்தருக்கு ஒருவர் இன்னொருத்தருக்கு இடையில பேசும்போது குறைந்தது ஒரு ஐந்து அடி இடைவெளி இருக்க வேண்டும். ஐந்து அடி இடைவெளி நின்றுலாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசணும். ரொம்ப நெருங்கி பேசக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து ஒரு அந்த இடைவெளி நம்ம ஒரு தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப நெருங்கி நின்று பேசிகிட்டு இருக்கக்கூடாது. தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடக்கூடாது அப்படிங்கும்போது அப்போ எதுக்கு நெருங்கி, அப்போ நெருங்கி நின்று பேசக்கூடாது. அதை அந்த தொடக்கூடாது என்கிற அந்த விதிமுறைக்கு முக்கியத்துவம் கொடுத்து இடைவெளி விட்டு பேசணும்.
பக்கத்தில் நின்று பேசக்கூடாது. ஒரு ஒரு ஐந்து அடி இடைவெளி கண்டிப்பாக அங்கே இருக்கணும். ஐந்து அடி இடைவெளிங்கிறது ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட பேசும்போது ஐந்து அடி இடைவெளிங்கிறது கண்டிப்பாக அங்கே இருக்கணும். இது வந்து ரொம்ப முக்கியமானது. அப்புறம் வந்து ஷேர் பண்ணி சாப்பிடக்கூடாது, பகிர்ந்து உண்ணக்கூடாது. அப்படின்னா பகிர்ந்து உண்ணக்கூடாதுன்னா எப்படி எல்லாருமே சாப்பாடு எடுத்துகிட்டு வருவாங்க, எப்படி பகிர்ந்து உண்ணாமல் இருக்க முடியும் அப்படின்னு கேட்கலாம். பகிர்ந்து உண்ணக்கூடாது. அது அப்போ வந்து நம்ம எங்கே வேலை பார்க்குறோமோ அவங்களே நமக்கு சாப்பாடு கொடுக்கணும். காலையிலே எழுந்திரிச்சி வேலைக்கு வரோம், அந்த நிறுவனத்தோட வளர்ச்சிக்காக தான் நம்ம புறப்பட்டு வரோம். நிறுவனமாக இருந்தாலும் சரி, அலுவலகமாக இருந்தாலும் சரி, நம்ம உழைப்பின் மூலம் அந்த அலுவலகம் நிறுவனமும் வளர்கிறது என்னும் பொழுது நமக்கு தேவையான தண்ணீர்லாம் அவங்க தான் அங்கே கிடைக்குது. ஒரு டீ கொடுக்குறாங்க, அது மாதிரி உணவையும் கொடுக்கலாமே, அதற்கு வேலையாட்களை நியமிக்கலாமே, நியமித்து நமக்கு தேவையான உணவை கொடுக்கலாமே. அப்போ வந்து பகிர்ந்து உண்ண வேண்டிய அவசியம் இல்லைல்ல, ஏன்னா அவங்களே எல்லாத்தையும் கொடுத்துட்றாங்க. கேன்டீன்லாம் சில தொழிற்சாலைகளில் கேன்டீன் இருக்கும், அங்கே சாப்பாடு கொடுப்பாங்க. அது மாதிரி அங்கே நம்ம வேலை செய்கிற இடம் சின்னதாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேர் வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, நாலு பேர் வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, அங்கே வேலை செய்ய அந்த நிறுவனம் வந்து அங்குள்ளவர்களுக்கு தேவையான உணவுகளையும் தேநீர் எல்லாத்தையும் வழங்குற மாதிரி அங்கே ஒரு ஏற்பாடு, அங்கே சமையல்காரர்களை நியமித்து அவங்களுக்கு உணவு வழங்க வேண்டும். அப்போது நம்ம என்ன ஆகும்னா, காலையில் நம்மளுக்கு எந்த பதட்டமும் இல்லாமல் அவசரமும் இல்லாமல் கா நம்ம வந்து நம்ம வே காலைல புறப்பட்டோமா, இப்போ எட்டு மணிக்கு வேலை செய்கிறோம், ஒம்பது மணிக்கு வந்து ஒரு காலை உணவு, மதிய உணவு, அப்புறம் இடையில வந்து சிறு சிறு உணவுகளை கொடுக்குற மாதிரி நொறுக்கு தீனிகளோ அல்லது வந்து சட்ட சத்தான ஊட்டச்சத்து நிறைந்த இடையே சிறிய சிறு சிறு உணவுகளை அவ்வப்போது கொடுக்க வேண்டும். ஒரு பசியோடு இல்லாமல் உடற்ப ஒரு நல்ல ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட்டு ஒரு உற்சாகமாக வேலை செய்வதற்கு ஏற்றாற்போன்று தரமான உணவுகளை கொடுக்க வேண்டும். கடமைக்காக எதையும் செய்யக்கூடாது. அது தேவை அறிந்து உடலுக்கு தேவையான நன்மை செய்கிற உணவுகளை சமைத்து வழங்குகிற பணியில் பணியாளர்கள் ஒவ்வொரு அலுவலகத்திலும் தொழிற்சாலைகளிலும் நிறுவப்பட வேண்டும். அப்போ வந்து பகிர்ந்து உண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ எல்லாம் என்ன பண்ணுறோம், காலையிலே வேலைக்கு வராங்க, அப்புறம் விடிய காலையிலே முழிச்சு அவங்க பாவம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்கள். சமைச்சு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து, அதில் வேறு வெறும் சமைச்சு குழம்பு மட்டும் வைக்கிறதில்ல, காலை உணவுக்கும் சமைக்கணும், அப்புறம் மதிய உணவுக்கும் சமைக்கணும், அப்புறம் வந்து சமைச்சு அதை எடுத்துகிட்டு வரணும், அப்புறம் பார்த்திங்கன்னா வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போனால் இரவு உணவு தயார் செய்யணும். எதுக்கு இவ்வளோ சுமைகளை எதுக்கு ஒருத்தர் மக்கள் மேலே சுமத்துறீங்க? அப்போ அந்த அவங்க சுமைகளை, தேவையற்ற சுமைகளை குறைக்கணும். ரொம்ப நேரம் வேலை வாங்குறதை நிறுத்தணும். அதிகம் எட்டு மணி நேரத்துக்கு மேலே வேலை வாங்கக்கூடாது. அல்லது இன்னும் ஆறு இன்னும் ஆறு மணி நேரம் இல்லை ஏழு மணி நேரமாக குறைச்சிக்கலாம். காலங்க காலையிலேயே வேலைக்கு கூப்பிடலாம். ஒரு எட்டு மணிக்கே எல்லோரும் வேலைக்கு வந்துடுங்க. அந்த மாதிரி ஒரு, அல்லது ஏழு மணிக்கே கூட வேலைக்கு வந்துடலாம் காலையிலே. அப்போ காலையில் எல்லோரும் எழுந்திருப்பதற்கான நிர்பந்தம் ஏற்படுகிறது. காலையிலேயே ஒரு அதிகாலையிலேயே நம்ம வாழ்க்கை, நம்ம ம மக்கள் வந்து பரபரப்பாக இருப்பாங்க அதிகாலையிலேயே. இப்போ என்ன நேரம் மிச்சமாகும். ஒரு ஏழு மணிக்கு ஆரம்பித்து ஏழு அஞ்சு பன்னெண்டு ஏழு அஞ்சும் பன்னெண்டு, இன்னும் ஆறு மணிக்கே கூட வேலையை ஆரம்பிக்கலாம். நாலு மணிக்கே எழுந்திரிச்சி அஞ்சு மணிக்குள்ளே குளித்து உடற்பயிற்சியெல்லாம் செஞ்சு ஆறு மணிக்கு வேலைக்கு வரலாம். அப்போது ஒரு மணிக்கு கூட விட்டுறலாம். ஒரு ஆறு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு ஆறு மணிக்கு வேலையை ஆரம்பித்தா ஆறு ஆறு டு ஆறு பன்னெண்டு, அப்புறம் ஒரு மணி நேரம் ஏழு மணி ஒரு மணிக்கு விட்டுறலாம். ஒரு மணிக்கு அல்லது பன்னெண்டு மணிக்கே கூட விட்டுறலாம். விட்டுறணும் மக்களை. அப்புறம் வே வீட்டில் போயிட்டு அவங்க ஈவினிங் மாலை நேரம் விளையாடுவதற்கும் நிறைய அதற்கென அந்த மாதிரி ஒரு கண்டிப்பாக விளையாடணும், எல்லா மக்களும் தினந்தோறும் விளையாடணும். அப்படிங்கும்போது நாள் முழுவதும் வேலை தான் செய்கிறாங்க. காலையில் போகிறாங்க, அப்புறம் நை சாயந்தரம் ஆறு மணிக்கு வராங்க. அப்புறம் அவங்களுக்கு வேலையை விளையாடுறதுக்கெல்லாம் நேரமே இல்லை. அப்போ எல்லா மக்களும் விளையாடணும். எப்போ தான் விளையாடுறது? அதுக்காக எதுக்காக தான் நம்ம பிறந்தோம்? பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக தான் பிறந்தோமா நம்ம? அப்போ வந்து தினமும் விளையாட வேண்டிய அவசியம் இருக்குது. தினமும் ஒரு மணி நேரம் விளையாடணும். தினமும் ஆடல் பாடல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு தேவையாக இருக்குது. அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்தாற் போன்று நம்ம வாழ்க்கை முறையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்போது எட்டு மணி நேரம் வேலை நேரத்தை ஆறு மணி மா ஆறு ஆறு மணி நேரமாக மாற்ற வேண்டும். காலை ஆறு மணிக்கே அலுவலகங்கள், பள்ளிகள், கல்லூரிகள், எல் தொழிற்சாலைகள் எல்லாமே துவங்கி விட வேண்டும். அப்படி இருக்கும்போது துவங்கி விட வேண்டும். அப்படி இருக்கும்போது காலை ஆறு மணிக்கே வே எல்லாமே கல் கல்வி நிலையங்கள் எல்லாமே ஆரம்பிச்சிருது அப்படின்னா, அப்போ நாலு மணிக்கே எந்திரிச்சாகணும். நாலு மணிக்கோ அல்லது ஐந்து மணிக்கோ எந்திரிச்சாகணும். நம்ம எங்கே படிக்கிறோமோ அல்லது எங்கே வேலை செய்கிறோமோ அதற்கு அருகிலேயே நமக்கு வீடுகள் இருக்க வேண்டும். இந்த மாதிரி நிறைய சீர்திருத்தங்களை நாம் செய்யணும். இதெல்லாம் செஞ்சால் இப்போ வேலை நேரம் முடிஞ்ச உடனே வீட்டுக்கு போயிடலாம். அப்போ அஞ்சு மணிக்கு எந்திரிச்சா ஆறு மணிக்கு வேலைக்கு வந்துடலாம். நமக்கு தேவையான உணவுகளை நாம் வேலை செய்கிற இடத்தில் அல்லது கல்வி கற்கின்ற கல்லூரிகளில், பள்ளிகளில் நமக்கு வழங்குவார்கள். அதை நான் வாங்கி நம்ம சாப்பிடணும். அப்போ வந்து உணவு அப்போது சரி நமக்கு தேவையான உணவு கிடைக்குமா? நமக்கு பிடிச்ச உணவு நமக்கு கிடைக்குமா? அப்படின்னா அந்த பிடித்த உணவு ஒரு நிறைய வகையான ஒரு இருபது வகையான உணவு இருக்கணும். நான் எனக்கு வந்து வெள்ளி க திங்கக்கிழம காலையில் எனக்கு இந்த உணவு வேணும். அப்புறம் வந்து நொறுக்கு சில ஸ்நாக்ஸ் ஐட்டம் அல்லது ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகளான ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸு, மத்தியான உணவாக எனக்கு இந்த உணவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதாவது ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகளை தேர்வு செய்து கொடுத்து விட வேண்டும். முன்கூட்டியே கொடுத்து விட வேண்டும். அவங்க கேட்குற உணவுகளை சமைச்சு கொடுக்குறதுக்கு தகுந்தாற் போன்று சமையல்காரர்கள் வந்து நிறைய பேர் இருக்கணும். நிறைய பேர் இருக்கணும். அப்போது இது அந்தளவுக்கு முக்கியம். அப்போது மக்கள் வந்து மகிழ்ச்சியாகவும் இருப்பாங்க, எந்த மன அழுத்தமும் இல்லாமல் இருப்பாங்க. வேலைன்னா வேலை நாளாக இருந்தால் மன அழுத்தம் அதிகமாக ஏற்பட்டு ஐயோ சமைக்கணும் கொள்ளணும். அப்போ அந்த வே சமைக்கிற வேலையை இங்கே இங்கே வச்சுக்கலாம். அதாவது வேலை செய்கிற இடத்துல சமையல் பணியாளர்களை நியமித்து அதை உணவுகளை தயாரித்து கொடுக்கின்ற வேலையை வைத்துக்கொள்ளலாம். வீடுகளில் சமைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ ஊட்டச்சத்து மிகுந்த உணவும் கிடைக்கிறது. வீட்டில் வேலை செய்ய வேண்டிய சமையல் வேலை செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. அப்படிங்கும்போது காலையிலையும் அதன் மூலம் காலையிலையும் வந்து நம்ம வந்து வேலையை ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஆறு மணிக்கே கூட வேலையை ஆரம்பிச்சிடலாம். ஆறு மணிக்கு வேலையை ஆரம்பித்து பன்னெண்டு மணிக்கு முடிச்சிடணும். அப்போ எவ்வளோ நேரம் கிடைக்கிது பாருங்கள், மிச்சம் நிறைய நேரம். ஒரு பன்னெண்டு அப்புறம் பன்னெண்டு மணிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் ஒரு பகல் வெளிச்சம் கிடைக்கிது. அதில் நம்ம இன்னும் நிறைய செயல்கள் செய்யலாம். எல்லா மக்களையும் விளையாட வைக்கலாம். ஒரு மணி நேரம் கண்டிப்பாக விளையாடியே ஆகணும். அதுக்கு தகுந்தாற்போன்று நிறைய விளையாட்டு மைதானங்களை உருவாக்கணும். ஒரு மணி நேரம் வந்து கலை பூங்காக்களை உருவாக்க வேண்டும். அங்கே போனால் கலைப்படைப்புகளை வெளிப்படுத்தணும். அங்கே வந்து ஓவியக்கலை அல்லது கவிதை அல்லது வந்து மேடை அல்லது வந்து நடனம் அப்படின்னு சொல்லிட்டு பாட வேலைகள் போட்டு மக்கள் எல்லாம் அங்கே வந்து ஆராய்ச்சி ஆஜராக இருக்கணும். யாரும் இது எனக்கு பிடிக்காது, எனக்கு விளையாட பிடிக்கல அப்படின்னு யாருமே சொல்லக்கூடாது. கண்டிப்பாக ஒரு அப்போது அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறையில் வச்சாக்க மக்கள் ஆரோக்கியமாக இருப்பாங்க. மகிழ்ச்சியாக வாழ வைப்பதற்கு இதுதான் வழி. நீங்கள் டிவி வாங்கிட்டா டிவியில் ப்ரோக்ராம் பார்த்துட்டா மகிழ்ச்சி ஆகிடுவாங்களா? அதெல்லாம் வந்து மனிதர்களை வந்து சோம்பேறித்தனமாக்கி உடல் பருமனை அதிகமாக ஏற்படுத்தி உடலில் நோய்களை ஏற்படுத்தி அவர்கள் துன்பப்படுத்துவதற்காக தான் டிவி பார்க்கலாம், தப்பே இல்லை. ஆனால் வந்து டிவி பார்க்குறதுக்கும் ஒரு மக்களுக்கு ஒரு நேரத்தை வழங்க வேண்டும். தனியார் டிவி சேனல்கள் இருபத்தி நாலு மணி நேரம் ஒளிபரப்பு ஒளிபரப்பி மக்களை வந்து வேடிக்கை பார்க்க வைத்து மக்களை மூ மக்களோட நேரத்தை சுரண்டி அவங்க பணம் சே சேர்த்து கொழுத்து கொழுத்து போயிடுறாங்க. அதெல்லாம் தடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இரவு எட்டு மணிக்கு மேலே தான் ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும்தான் டிவி நிகழ்ச்சிகளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும். அளவுக்கு அதிகமான நேரம் வந்து அதெல்லாம் போட்டால் நம்மலாம் ஆரோக்கியம் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழாமலும் போய்விடுவோம். எது அந்த அதனால் வந்து டிவி நிகழ்ச்சிகள், மொபைல் நிகழ்ச்சி அல்லது யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு எல்லாத்துக்குமே வந்து தினசரி இரண்டு மணி நேரம் தான் நாம் வந்து அதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும். செய்திகளை மட்டும் ஒரு காலையில் ஒரு மணி நேரம், மத்தியானம் ஒரு மணி நேரம், இரவு இரண்டு மணி நேரம் செய்திகளுக்கு அனுமதி, செய்தி சேனல்களுக்கு அனுமதி அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டுப்பாடோடு வச்சாக்கா மனித உயிர்களை மக்களை வந்து மகிழ்ச்சியாக வாழ வைக்க முடியும் நம்மால். இப்போ வந்து எல்லாருமே வேலை பார்க்குறாங்க. அது மாதிரி பெண்கள் கண்டிப்பாக வேலை பார்த்தாகணும் அப்படின்னு சட்டம் போட்டுடணும். இப்படி எல்லாருமே வேலை பார்த்தா பார்த்தாகணும், காரணம் இல்லாமல் வீட்டில் ஓய்வு எடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சட்டம் போடும்போது இப்போ பெ பெண்கள் வந்து ஏன் அடிமைப்படுத்தப்படுறாங்க? எல்லோருமே வீட்டில் சமைக்க முடியாது. அப்படி அப்போ வந்து வேலை செய்கிற நாட்களில் வந்து வீட்டில் சமைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா வேலை செய்கிற இடத்துலையே நமக்கு வந்து உணவுகள் தயார் செய்து கொடுத்து விடுவார்கள் எனும் பொழுது உணவு சமைப்பதற்காக வீடுகளில் பெண்களை அடிமைப்படுத்துகிற வேலைகள் வந்து இல்லாமல் போயிடும். அதன் மூலம் ஒரு வாரத்தில் ஒரு ஐந்து நாள் தவிர்க்கப்படும். பெண்களை அடிமைப்படுத்துவது, சமையல் அந்த பொறுப்புகள்லேருந்து அவர்களுக்கு விடுதலை கிடைத்துவிடும். அப்போ பெண் விடுதலை என்பது பெண் விடுதலைக்கு இது மிக மிக முக்கிய காரணமாக அமையும்.